Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் பிஏவி மேல்நிலைப்பள்ளி ஒன்பதாம் ஆண்டு விழா. பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் நேரம் தவறாமல் ஒழுக்கத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு. காஞ்சிபுரத்தை அடுத்த கீழ்கதிர்பூரில் அமைந்துள்ள பிஏவி இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியின் ஒன்பதாம் ஆண்டு துவக்க விழா அப்பள்ளி வளாகத்தில் மிக பிரம்மாண்டமான மேடை, பிரம்மாண்டமான எல்இடி திரை அமைக்கப்பட்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பள்ளியின் முதல்வர் டாக்டர் ஜே மேரி ஸ்டெல்லா, பள்ளியின் தலைவர் பரமசிவம், செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் ராஜசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வி வெற்றிச்செல்வி, காஞ்சிபுரம் மாவட்ட கல்வி அலுவலர் மகேஸ்வரி, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இயங்கி வரும் ஆர் சி பள்ளியின் கண்காணிப்பாளர் கிறிஸ்துராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளியின் விடுமுறையை எடுக்காமல் நூறு சதவீதம் பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளின் நேரம் தவறாமல் ஒழுக்கத்திற்காக பள்ளியின் சார்பில் வழங்கப்பட்ட ரூபாய் பத்தாயிரம் சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கினார்கள். மேலும் பள்ளியில் பல்வேறு துறையில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்து சிறப்புரையாற்றினார்கள். இதன் தொடர்ச்சியாக பல்வேறு போட்டிகள் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கும் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற பாரம்பரிய கலையான பரதநாட்டியத்தில் தாம்பலத்தில் ஆடுவது, பானை மீது ஆடுவது, நெருப்பு சட்டியில் ஆடுவது போன்ற வித்தியாசமான நடனங்கள் நடைபெற்றன. மேலும் சிறுவர்கள், சிறுமியர்கள், மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற ஆடல் நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவரும் வண்ணம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் இயக்குநர்கள் மற்றும் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
கூடாதுன்னு பேரண்ட்ஸ். Harini S, Arulnidhi A M, Manushree V, Ranjith N. சிறந்த பரிசினை பெற்று நம்முடைய பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்.
ஆசிரியரோடும் பள்ளியோடும்.
இன்புற்றார் என மற்றோர் இயம்பக் கேட்டிடும் நாள் எந்நாளோ என்று சொன்னார் பாரதிதாசன். அந்த நாள் இந்த நாள் இன்றைய நாள் என்பதில் ஐயமில்லை. இன்றைய காலகட்டம் கல்வித்துறையினுடைய கல்வி செயல்பாடுகளின் பொற்காலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதன் வெளிப்பாடாக கலை திருவிழாவாகவும் கல்வி திருவிழாவாகவும் இன்றைக்கு இந்த பிஏவி பள்ளியினுடைய ஆண்டு விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை அமைப்பாக இருந்தது. நாங்கள் படித்த காலங்களில் எல்லாம் நாங்கள் பேசினாலோ அல்லது ஏதேனும்.
ಬಲು ನಾಚಿಕೆಯಾಗತೈತಿ.
தீராயோ நொடியினில் எழுந்துயர் தீராயோ தாராயோ தாராயோ இதயத்தில் எரிவோ.